கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு பதினைந்து காளைகள் நூற்று முப்பத்தி ஐந்து மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு ஸ்பான்சர்ட் பாய்ண்டா ரேஸ் கோச்சிங் இன்ஸ்டிடியூட் காரைக்குடி மாடு முட்டி பத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் காயம் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே வெட்டிகுளம் சோழவந்தான் கிராமம் உள்ளது இங்குள்ள ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீகன்னி மூல கணபதி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கான பத்தொன்பதாம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் வெட்டிக்குளம் சோழவந்தான் இளைஞர்கள் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியானது நடைபெற்றது இதில் சிவகங்கை புதுக்கோட்டை மதுரை ராமநாதபுரம் திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினைந்து காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று முப்பத்தி ஐந்து வீரர்களும் பங்கேற்றனர் ஒரு சுற்றுக்கு இருபது நிமிடம் என்கிற ரீதியில் ஒரு காளை களமிறக்கப்பட்ட நிலையில் ஒன்பது வீரர்கள் களம் கண்டு காளைகளை அடக்க முயன்றனர் இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது இந்த வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியில் பத்திற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயமடைந்து முதலுதவி அளிக்கப்பட்டது இந்த வடமாடு மஞ்சு விரட்டு போட்டியை காளையார் கோவில் சிவகங்கை மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான கிராமட்டு ஆர்வலர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர் போட்டினா இதுலையா போது

வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வெற்றி பெற்றதாக நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன பரிசுத்தை வெல்ல போவது காளையா காலையிறான் காளையா காலையிறான் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது பாத்தியா மணி பாரதி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சங்கீதா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பாலமுருகன் பிசி சி எக்ஸாம் சாமிதுரை ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் குணசேகரன் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மணிகண்டன் ஜுடிஷரி டிபார்ட்மெண்ட் விஜயகுமார் ஏ குரூப் போர் எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அரசு தேர்வுகளில் வெற்றி பெற எங்களுடன் இணைந்து பயிற்சியை துவங்குங்கள் ரிசல்ட்னாலே பிரண்டா ரேஸ் தான்